Keychain எல்லாவோட Trending keychain.
ஓ, marble keychain. Okay sir.
Okay, ஒரு பீஸ் 38 ரூபா சாதா ஐட்டம்.
ஆ, 38 ரூபா. ஓகே. 120 ரூபானா இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
ஒரு பீஸ் 10 ரூபா சார்.
10 ரூபா. ஓகே.
இந்த மாதிரி ஒரு பீஸ் 70 ரூபா.
ஓ, இது எல்லாமே இல்லை சார்?
எல்லாமே 70 ரூபா.
ஓ, 70 ரூபாங்க. லெதர் ஐட்டம்.
வண்டி பேர் போட்டது. இது ஒரு பீஸ் 90 ரூபா ஜி.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்? 90 ரூபா. Okay okay.
Okay G.
பூக்கிலே வண்டி பேர் போட்டது.
இதில் எல்லாமே கார் அண்ட் பைக் இருக்கு.
இது எவ்வளோ சார்?
இது 85, 85.
85 ரூபா.
ஆமாம், காஸ்மெட்டிக் மிரர்.
ஓ, காஸ்மெட்டிக் மிரரில் கீச்சைன்ல இங்கே பாருங்க.
ஓகே, கீச்சன்லேயே பாருங்க ஜி.
ஓ, மிரர்லேயே keychain. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 75 ரூபா ஜி.
75 ரூபா ஒரு பீஸு.
ஆமாண்ணா.
இல்லை, அடுத்த கலெக்ஷன் சார்.
இது இடத்துல இது சாதா ஐட்டம் ஜி.
பட்டர். ஓ, சாதா ஐட்டம் 65 ரூபாங்க.
ஆமாம், இது 65 ரூபா. ஆனால் ஃபுல் குவாலிட்டி, சாதா கிடையாது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 55 ஜி.
ஓ, 55 ரூபா. இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ரேடியமில்.
ஆமாம், ரேடியம்
செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
ஜி. அடுத்த ஐட்டம் இந்த பாருங்க, ரப்பரில் ஒரு ஐட்டம், சூப்பர் ஐட்டம், 65 ரூபா.
ஓ, இங்கே பாருங்க, செம்ம டிசைனு கீ செயினில்.
மிக்கி மவுஸு.
ஓ, மிக்கி மவுஸு.
ஆமாம், இது எல்லாமே ஒரு
இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குதுங்க. 65 ரூபா தாங்க பீஸு.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில இருக்கக்கூடிய ஸ்ரீபவன் keychain கடைக்கு தான் அங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, நம்பர் 34/5 Kasi Chetty ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ பவன் keychain கடை. இது வந்து ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப்பு. இவங்கள்ட்ட இம்போர்ட்டடான keychain தான் இருக்குது, பிராண்டட் keychain இருக்குது. உண்மையாகவே sowcarpet டையில இவங்கள்ட்ட இருக்கிற கலெக்ஷனு வேற யாருக்கிட்டுமே இல்லை. அதே மாதிரி நெயில் கட்டும் பிராண்டடான நெயில் கட் இருக்குது. அவ்வளோ சூப்பர் குவாலிட்டிங்க. உண்மையாகவே நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் தடவை வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். இவங்கள்ட்ட ரொம்ப குவாலிட்டியான ஐட்டம்ஸ் தான் இருக்குது. தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் சார் இருக்குது?
Ji. Key chain, scissor, nail cutter, knife எல்லாமே இருக்குது.
okay. ஓ, Okay sir.
இது வந்து மார்பிள் keychain, இப்போ எல்லாவோட Trending keychain.
ஓ, marble keychain. Okay sir.
Okay, ஒரு பீஸ் 38 ரூபா சாதா Item.
ஆ, 38 ரூபா. Okay okay sir.
ஓகேவா?
ஆ, ரொட்டேட் ஐட்டம்.
இது அப்புறம் இந்த பாருங்க, ரொட்டேட் ஐட்டம். இது வந்து சுத்தும்.
ஓ, சுத்தமா சார்?
ஒரு பீஸ் 48 ரூபா.
ஓகே Okay.
Wholesale, only wholesale G, no retail.
Wholesale மட்டும்தான். ஆமாம் ஆமாம்.
ஓகே,
ஓகே ஓகே. இங்கே பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. நம்ம கார்ட்டூனில் அதேமாதிரி ஹாலிவுட் படத்தில் பார்க்குற ஹீரோஸு keychain எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து wholesale ப்ரைஸ் மட்டும்தான், ரீட்டைல் இல்லை. சார் எவ்வளோ சார் இதெல்லாம்?
இது எல்லாமே ஜி ஒரு பீஸ் 48 ரூபா wholesale வாங்கினா.
ஓ, எல்லாமே இல்லை சார்?
இது எல்லாம் ரொட்டேட் ஒரே ரேட் ஃபுல்.
ரொட்டேட்டு ஃபுல்லாக ஒரே ரேட்டு 48 ரூபா தாங்க.
இந்த பாருங்க ஜி, இது வந்து கட்டானா keychain.
கட்டானா keychain.
இது வந்து பட்டன் வச்சது.
ஓ, ஓகே.
ஓகேவா? இந்த பாருங்க,
ஓ, இங்கே பாருங்க கத்தி. ஓ ஓ சார், திரும்பியும் பண்ணுங்க சார்.
இதே பட்டன் ப்ரெஸ் பண்ணால் வெளியில் வரும் ஆட்டோமேட்டிக். பாருங்க,
ஓ ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
ஓகேவா? இதில் வந்து சாதா கூட இருக்குது, பட்டன் ரெண்டுமே இருக்குது.
ஓ, Okay okay okay.
Button வந்து 75 ரூபா, சாதா வந்து 60 ரூபா தான்.
75 ரூபா. 60 ரூபா, 60 ரூபா.
ஆமாம்,
Okay sir. Okay. Collection sir?
இது வந்து நெல் கட்டுற ஜி.
Okay sir.
சின்னது, பேபி, பெருசு எல்லாமே இருக்குது. இதில் வந்து 30 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
Okay. 30 ரூபாயிலேருந்து.
30, 40, 50, 100, 120 வரைக்கும் இருக்குது.
ஓ, ஓகே
ஓகே, இந்த மாதிரி hook keychain one piece packing இருக்கும்.
Okay okay.
Okay, இதில் வந்து 80 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
இது என்ன keychain சார்?
இது ஒமுண்டாவோட keychain branded.
Okay.
Okay, இது வந்து 80, 90, 100, 120 எல்லாமே தனித்தனியாக இருக்குது.
ஓ, பாருங்கள், 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபாயிலேருந்து இருக்குது. அதேமாரி நெயில் கட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து அதிகபட்ச ரேட் எவ்வளோ சார் இருக்குது?
120, 130 வரைக்கும் இருக்குது லாஸ்ட்
ஓ, 120, 130 ரூபா வரைக்கும் இருக்குது. எல்லாமே வந்து பாருங்கள், செம்ம எல்லாம் பிராண்ட் ஐட்டம் தான். இந்த நெயில் கட்டுலாம் ஒன்லி பாருங்கள், wholesale மட்டும்தான்.
ஜி. இந்த வந்து metal keychain G.
Metal key chain.
எல்லாமே கார் லோகோ, பைக் லோகோ எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஒரு பீஸ் 50 ரூபா இது.
50 ரூபா. ஓகே
இதுக்கப்புறம் இந்த பைக்கு மெட்டலில் ஒரு பீஸ் 40 ரூபா.
ஓகே. 40 ரூபா.
இதை வந்து photo frame keychain, ரெண்டு photo வச்சுக்கலாம்.
Photo frame keychain. ஓகே, ஃபோட்டோவும் வச்சுக்கலாமா சார்?
ஓகே, ஆமாம்.
ஓகே.
ஒரு பீஸ் 85 ரூபா, 85.
ஓ, இங்கே பாருங்கள், இதில் வந்து ஃபோட்டோவும் வச்சுக்கலாம்.
ஓகேவா?
85 ரூபாங்க ஒரு பீஸு. ஓகே ஓகே சார். அடுத்தது சார்?
இந்த பாருங்க ஜி, இந்த hook item கம்மி ரேட்டில் 16 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 வரைக்கும் இருக்கே இந்த பீஸு.
Hook item. Okay okay ஓகே. ஓ ஓ, இங்கே பாருங்க, இந்த மாதிரி கீ செயின்லாம் பாருங்க, 16 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரைக்கும் இருக்குதுங்கிறார் சார்.
ஓகே,
எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது சார். இது எல்லாமே ஊக் ஐட்டம் இல்லை சார்?
எல்லாமே ஓகே ஜி.
ஓகே ஓகே
இந்த மெட்டல் ஜி, கார் நேம்.
ஓ, மெட்டலில் கார் நேம்லாம் இருக்குது.
ஆமாம், கார் நேம், பைக் நேம் ரெண்டுமே இருக்குது.
ஓகே.
இந்த எடுத்தால் கூட 27 ரூபா wholesale இல், ஒரு பீஸ் 27 ரூபா.
27 ரூபா. ஓகே ஓகே.
இந்த வந்து கிராஸ் keychain ஃபுல்லாக
ஓ, இதெல்லாம் வந்து கிறிஸ்டின் இது சிலுவை வச்சது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஜி. இதில் வந்து ஸ்டார்டிங் 30 ரூபாலேருந்து இருக்குது.
30 ரூபாயிலேருந்து இருக்குது.
30 ரூபா, இது வந்து 40 ரூபா, இது 40 ரூபா, இங்கே கீழே இருக்குது 45 ரூபா.
40 ரூபா. ஓ, 40 ரூபா, 45 ரூபா இதெல்லாம்.
எல்லாமே தனித்தனியாக ரேட்டு இருக்குது.
Okay okay sir.
இதுக்கு விட்டா அப்படியே பாருங்கள், நெக்ஸ்ட்டு ரப்பர் ஐட்டம் இந்த மாதிரி.
ஓ ஓ, ரப்பர் ஐட்டம். Okay sir.
இந்த மாதிரி ஒரு பீஸ் 10 ரூபா, 120 ரூபா டசன்.
ஓ, 120 ரூபா டசன்.
ஓகே, ஆமாம். இதில் வந்து ஒரு 50 டிசைன் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா ஜி? இது இருக்குது.
ஆ ஓகே.
இதுக்கப்புறம் போனால் இது சின்ன keychain 60 ரூபா டசன்.
சின்ன keychain. இது எவ்வளோ சார்? 60 ரூபா டசனு.
இதில் ஒரு 50 டிசைன் இருக்குது.
ஓகே.
ஓகேவா ஜி?
அப்போ பீஸ் எவ்வளோ சார்? 60 ரூபாண்ணா?
ஒரு பீஸ் 5 ரூபா ஜி.
ஓ, 5 ரூபா பீஸு, 5 ரூபா.
ஆ பாருங்க, 120 ரூபாயில் ஒன்று, ரெண்டு,
ஓகே. 120 ரூபானா இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
ஒரு பீஸ் 10 ரூபா சார்.
10 ரூபா. ஓகே.
இந்த பாருங்க, டிசைன் நிறைய இருக்குது.
ஓ ஓ சார், இந்த ஷூ வச்சதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ சார்?
முடிஞ்சு போனால் ஒரு 50 டிசைன் இருக்குது. ஹார்ட்டு எல்லாமே 10 ரூபா தான் ஜி.
10 ரூபா தான். Okay okay ஓகே.
hello கிட்டி, இந்த ஃபுட்பால் பிளேயரு,
ஓ, ஃபுட்பால் பிளேயர் மாதிரி.
யூனிகார்னு, அப்புறம் இதில் சிங்சாங் இருக்கு.
யூனிகார்னு. ஆ, சிம்சாங்கா சார்?
இது இருக்குது ஜி, சிங்சாங்.
ஓ, சின்சாங், சிங்சாங்கு.
இந்த ஜிக்சாங்.
ஓகே.
இதில் போல் ஒன்று போல் இருக்கு.
ஓ, பாலும் இருக்குது.
ஆ, எல்லாமே 10 ரூபா தான்.
எல்லாமே 10 ரூபா தாங்க. இங்கே பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. உண்மையாகவே உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோயும் அள்ளிக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தான் தராங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெல்கட்டர் ஜி.
ஓ
எல்லாமே இதுலேருந்து கம்மி ரேட்டுலேருந்து இருக்குது. 13 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓ, இது ஒரு பீஸ் 13 ரூபாவா சார்?
13 ரூபா, 150 டஜன்.
ஓகே.
ஓகே,
150 ரூபா டசனு.
இது வந்து 18 ரூபா ஒரு பீஸு.
18 ரூபா ஒரு பீஸு.
இது ஒரு பீஸ் 16 ரூபா.
16 ரூபா ஒரு பீஸு.
இது பீஸ் 18 ரூபா.
18 ரூபா ஒரு பீஸு.
இது வந்து எல்லாமே 30 ரூபா பீஸு.
இது எல்லாமே 30 ரூபாவா சார்?
ஆமாம் ஜி. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓ,
முடிஞ்சு போனால் ஒரு 30-40 டிசைன் இருக்குது.
40 டிசைன் இருக்குது. இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம்,
அதேமாதிரி டிசைனு, கலர்ஸு எல்லாமே இருக்குது இல்லை சார்?
இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது.
ஓ ஓ, இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே நெயில் கட்டுற தாங்க.
ஃபுல்லாக இந்த இதான் நெல் கட்டுறது தான்.
இங்கே பாருங்கள். ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
இது எல்லாமே 30 ரூபா தான் ஜி.
30 ரூபா தாங்க. ஆனால் ஏகப்பட்ட டிசைன் இருக்குது.
ஆமாம், இதில் பேபி ஒன்று பேபி இருக்கே பாருங்கள்.
ஓ, குழந்தை பிள்ளைங்களுக்கும் இருக்குது.
ஆமாம், 25 ரூபா.
பாருங்கள், செம்ம ஓ, 25 ரூபா சின்ன பிள்ளைங்களுக்கும்.
இதில் ஒரு 30 டிசைன் இருக்குது இதில் கூட.
ஓ, இதுலேயே 30 டிசைன் இருக்குது.
ஆமாண்ணா,
உங்களுக்கு நெயில் கட்டுற நீங்கள் எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கூட போட பாருங்க.
ஓ
இது பீஸ் 40 ரூபா, 50 ரூபா.
40 ரூபா. இதெல்லாம் பிராண்டட் ஐட்டங்க. 40 ரூபாங்க இது பீஸு.
இது 50.
ஓ, இது 50 ரூபா.
இந்த 60 ரூபா பாருங்க.
ஓ, 60 ரூபா. உண்மையாகவே நெயில் கட்டுருக்கு sowcarpet டையில் இவ்வளோ பெரிய ஷாப்புனா அது நம்ம ஷாப் மட்டும்தான் இல்லை சார்?
ஆமாம் ஜி.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி பிராண்டட் யார்கிட்ட கிடைக்காது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் நெயில் கட்ரு?
இது எல்லாமே 60 ரூபா, 65 ரூபா இந்த மாதிரி தனித்தனியாக ரேட்டில் இருக்குது பாருங்க.
60 ரூபா, 65 ரூபாங்க இதெல்லாம் பாருங்கள்.
ம், இதில் கூட காஸ்ட்லி போனால் இன்னும் இருக்கு ஜி.
ஓகே.
ஓகேவா? இந்த பாருங்க,
ஓ, இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான்.
இந்த ஒரு பீஸ் 70 ரூபா.
70 ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குது.
இது ஃபுல் பிராண்டட் ஒமுண்டா.
ஓ, அப்படியா சார்?
ஆமாம் ஜி. அது ஆன்லைனில் போனால் ஜி 150 200 பீஸ் ஜி.
200 ரூபா. ஓ, மூடா.
ஆமாம் ஜி.
ஓகே ஓகே, செம்ம சூப்பருங்க. 70 ரூபா தான்.
இந்த பாருங்க ஜி, 90 ரூபா.
90 ரூபா பீஸு மூடா. ஓகே ஓகே. இது 95 ரூபா. உண்மையாகவே நெயில் கட்டுறதுக்குன்னு ஒரு wholesale ஷாப்னா நம்ம ஷாப் தான் சார்.
இந்த பாருங்க, 95.
ஓ ஓ, 95 ரூபா. ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இன்னும் நிறைய டிசைன் வரும் ஜி.
ஓ, ஏகப்பட்ட டிசைன்ஸு, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது.
இது 100 ரூபா.
இது 100 ரூபாங்க. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
இதில் பாருங்க, சின்னது பெருசு 70 ரூபா.
ஓ, 70 ரூபா. ஓகே ஓகே சார். பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
அப்புறம் இதே மாதிரி ஹுக்கில் வந்து காஸ்ட்லி வேணும்னு இந்த மாதிரி பாருங்க, வண்டி பேர் போடுது.
இங்கே பாருங்கள், இந்த வண்டிக்கு ஊக்கில் இந்த மாதிரி இது இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது ஜி 50 ருபீஸு.
50 ரூபா, 80 ரூபா.
இந்த இதில் வண்டி பேர் போட்டவனும் கூட இருக்கு.
ஓ, இதெல்லாம் 80 ரூபா. ஓ, வண்டி பேர் போட்டு கூட இருக்குது சார்.
ஆமாம் ஜி.
இதெல்லாம் 80 ரூபா.
இந்த பாருங்க, இது எல்லாமே 80 ருபீஸ்.
ஓ, இதெல்லாம் இங்கே பாருங்கள், வண்டி பேர் போட்டு இருக்குது. ஓகே ஓகே.
இது பாருங்க,
ஓ, இதெல்லாம் செம்ம சூப்பர் கலெக்ஷன் சார்.
இது மாதிரி யாருக்கிட்ட கிடைக்காது ஜி.
ஓ ஆமாம், நம்ம ஷாப்பில் மட்டும்தான் சார் இருக்குது.
இந்த மாதிரி
நானே இது இப்போ தான் சார் பார்க்குறேன் எல்லாமே.
இதில் பைக்கு, இந்த வந்து காரு ரெண்டுல இல்லை, பைக் கார் ரெண்டுமே இருக்கும்.
ஆ. ஓ, காருக்கும் இருக்குது. ஓ, ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதில் பைக் காரு. ஆமாம்.
பாருங்கள் ஏங்க, செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அதாவது நம்ம நெயில் கட்டுருக்கு ஒரு ஷாப்னா அது நம்ம ஷாப்பு தான். அதேமாரி கீ செயினுக்கும் நல்ல குவாலிட்டியான பிராண்டடான ஐட்டம்னா அது நம்ம ஷாப்பில் மட்டும்தான் இருக்குது.
இந்த வந்து லெதர் keychain G.
ஓ, ஓ, இது எல்லாமே
எல்லாமே கார் பைக்கு எல்லாத்தையும் இருக்கும்.
ஓகே.
எல்லாமே பாருங்கள், நிறைய டிசைன் இருக்குது.
ஓ
எல்லா வண்டி பேர் கிடைக்கும்.
ஓகே.
இது ஒரு பீஸ் 70 ரூபா.
ஓ, இது எல்லாமே இல்லை சார்?
எல்லாமே 70 ரூபா.
ஓ, 70 ரூபாங்க. லெதர் ஐட்டம் செம்ம குவாலிட்டியாக இருக்குதுங்க எல்லாமே உண்மையாகவே.
இந்த பாருங்க, நிறைய டிசைன் இருக்கு.
ஓ சார், நம்ம ஷாப்பில் மட்டும்தான் சார் இந்த மாதிரிலாம் இருக்குது.
வேறு எங்கேயும் கிடைக்காது இந்த மாதிரி குவாலிட்டி.
ஓ
இந்த இது கொடுத்தா அப்புறம் இந்த பாருங்க, இது ஒரு ஐட்டம்.
ஓ
இது கூட வண்டி பேர் போட்டது. இது ஒரு பீஸ் 90 ரூபா ஜி.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது ஓகே ஜி.
90 ரூபா. ஓகே ஓகே.
இது
இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. இது எல்லாமே 70 ரூபா தான்.
இதில் வெறும் போட்டது இருக்கு.
ஓ, ஊக்கிலே வண்டி பேர் போட்டது.
இதில் எல்லாமே கார் அண்ட் பைக் இருக்கு.
இது எவ்வளோ சார்?
இது 85, 85.
85 ரூபா.
ஆமாம் ஜி.
இங்கே பாருங்கள், உண்மையாகவே லெதர் ஐட்டத்தில் கீ செயின், அதுவும் பிராண்டடாக காரு பேர் வண்டி பேர்லாம் போட்டது நம்ம ஷாப்பில் தான் இருக்குது. உண்மையாகவே செம்ம சூப்பர் கலெக்ஷன் சார்.
அடுத்து இந்த வந்து ரப்பர் ஜி. இப்போ நியூ ட்ரெண்டிங் ஓடுது.
ஓ ஓ
இது எல்லாமே பாருங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இது ஹல்க்கு, ஸ்பைடர்மேனு, ஆமாம், இது பேட்மேனு, இது கேப்டன் அமெரிக்கா, இது நருட்டோ அண்டு ஸ்டார் பக்கு.
இந்த ஹல்க்கு, ஸ்பைடர்மேனு, பேட்மேனு, கேப்டன் அமெரிக்கா, நருட்டோ.
இதில் முடிஞ்சு போனால் ஒரு 100 டிசைன் இருக்கு ஜி.
ஓ ஓ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரப்பரில் இந்த பொம்மை வச்சுது கீ செயின் செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
ஆமாம்,
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கேப்டன் அமெரிக்கா, இந்த மாதிரி நம்ம கார்ட்டூனில் பார்க்குற எல்லா பொம்மை படங்களுமே இருக்குது.
இது இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பாருங்க ஜி, வண்டி பேர் போட்டது துணியில்.
சார் இந்த இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது ஜி, இதில் வித்தவுட் பாக்ஸ் எடுத்தால் 45 ரூபா ஜி.
வித் பாக்ஸ் இருக்குதா சார்?
அதில் பாக்ஸ் இருக்கே ஒன்று. ஆமாம், பாக்ஸில் எடுத்தால் 50 ரூபா ஒரு பீஸ், 50 ருபீஸ்.
வித்தவுட் பாக்ஸ்னால்
45 ரூபா.
45 ரூபாங்க.
ஆமாண்ணா.
Okay okay.
இது எடுத்தால் பாருங்க ஜி, துணி ஐட்டம் இந்த மாதிரி.
ஓ, துணியில்.
ஆமாம், இம்போர்ட்டட் ஐட்டம் ஃபுல்லாக.
ஓகே ஓகே. இதெல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம்.
ஆமாம், எல்லாமே வண்டி பேர் இருக்குது.
ஓகே ஓகே.
Royal Enfield, 46, KTM, Pulsar, Honda, நிறைய டிசைன் இருக்குது.
ஓ ஓ, எல்லா வண்டி பேரோடையும் இது இருக்குது கீ செயின்.
ஆமாம், ஒரு பீஸ் 50 ருபீஸ் ஜி.
இது எவ்வளோ சார்? 50 ரூபா.
ஆமாண்ணா ஜி.
Okay okay.
ஓகேவா ஜி?
ஏங்க நம்ம கடையில் தாங்க வந்து இம்போர்ட்டட் ஐட்டம், அதுக்கப்புறம் குவாலிட்டியான கீ செயின், நெயில் கட்டு எல்லாமே இங்கே தான் இருக்குது.
இந்த பாருங்க ஜி. அடுத்து இந்த பாருங்க நீங்கள் காந்தி வாட்ச், அது எங்கேயுமே கிடைக்காது.
ம். ஓ ஓ சார், செம்ம சூப்பராக இருக்குது சார்.
நீங்கள் ஆன்லைனில் போனால் 300 400 கிடைக்கும் ஜி.
கடிகாரம் மாரி இருக்குது சார்.
இந்த பாருங்க, இது வந்து லோக் இருக்கு, ஓப்பன் பண்ணால் ஓடும் அது.
ஓ ஓ, ஓடும் இல்லை சார்?
ஆமாம், 130 மட்டும் ஒன்லி.
ஓகே ஓகே. 130 ரூபா. ஓகே.
ஒரு 30 மாடல் இருக்குது, 30 40 டிசைன் இருக்குது அதிலே கூட.
ஓ, இங்கே பாருங்கள், 30 40 மாடல் இருக்குது. இந்த கிளாக்லேயே வந்து இருக்குது பாருங்கள் கீ செயின். செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
ஜி. இந்த மிரர், cosmetic mirror, okay.
ஓ, cosmetic மிரரில் கீ செயின்லேயே இங்கே பாருங்கள்.
Key செயின்ல பாருங்க ஜி, இந்த ஃபேஸ் ரெண்டு மிரர் இருக்கே ஜி.
ஓ, ஏங்க பாருங்க.
உள்ள ஃபேஸ் கிட்டே தெரியும், உள்ள ஃபேஸ் பக்கம் கொஞ்சம் தூரம் தெரியும்.
ஓ, மிரர் தூரம் தெரியும்.
ஆமாம், அதில் நிறைய டிசைன் இருக்கே ஜி.
ஓகே ஓகே. பாருங்கள். ஓகே, மிரர்லேயே கீ செயின். இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 75 ரூபா ஜி.
75 ரூபா ஒரு பீஸு.
ஆமாண்ணா ஜி, ஒரு 40 டிசைன் இருக்கு.
ஓகே ஓகே. உண்மையாகவே செம்ம சூப்பர் சார்.
இதில் 3 ஐட்டம் இருக்கே ஜி.
ஓகே, ஸ்டோன் வச்சதும் இருக்குது சார்.
இது ஆமாண்ணா ஜி.
ஓ, இங்கே பாருங்கள், ஸ்டோன் வச்சது இருக்குது.
இந்த பாருங்க ஜி, டிஸ்டோன்
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
சேம் 75.
அது 75 தாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ஸ்டோன் வச்சது தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இதில் கண்ணாடியும் இருக்குது, ரொம்ப வெயிட்டாகவும் இருக்குதுங்க. ஏன்னா தொலைஞ்சா கூட தெரிஞ்சிரும்ல சார்?
தெரிஞ்சிடும். ஆமாம், அது லேடிஸ் நிறைய யூஸ் பண்ணுவாங்க ஜி.
ஆமாம் ஆமாம். செம்ம சூப்பர். ஓ, இது லேடிஸ் யூஸ் பண்ணுவாங்க.
ஃபுல்லாக காஸ்மெட்டிக் தான். ஆமாண்ணா.
ஓகே ஓகே சார். இல்லை அடுத்த கலெக்ஷன் சார்.
இது இடத்துல இது சாதா ஐட்டம் ஜி.
பட்டர். ஓ, சாதா ஐட்டம் 65 ரூபாங்க.
ஆமாம், இது 65 ரூபா. இதுலேயே ஒரு 30 டிசைன் இருக்குது, பட்டர்ஃப்ளை நிறைய இருக்குது.
பட்டர்ஃப்ளை போட்டது. ஓ, 30 டிசைன் இருக்குது.
ஆமாம் ஜி. இந்த பாருங்க, இது யூனிகார்னு, பாண்டா,
ஓ, இங்கே பாருங்கள் சார். ஓ, பாண்டா, இதெல்லாம் எல்லாமே 65 ரூபா தாங்க.
இது எல்லாமே 65 ரூபா சாதா ஜி.
ஓ, ஆனால் 30 டிசைன் இருக்குது.
ஸ்டோன் ஆ இருக்கு.
ஓகே Okay okay.
Okay G.
பாருங்கள், நம்ம கடையில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
அதுக்கப்புறம் நேராக எப்படி போனால் காரில் முன்னாடி டேஷ்போர்டில் வைப்பாங்களே ஜி.
ஆமாம் சார், டேஷ்போர்டில் வைக்கிறது.
ஆமாம், இந்த மாதிரி வேலில் எல்லா வெரைட்டி இருக்குது.
ஓ
இந்த பாருங்க.
ஓ, வேலில் பாருங்கள்.
ஆனால் ஃபுல் குவாலிட்டி, சாதா கிடையாது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 55 ஜி.
ஓ, 55 ரூபா. இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ரேடியமில்.
ஆமாம், பிக் மீடியம்
செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
மொத்தம் இதில் 4-5 சைஸ் இருக்கே ஜி.
5 சைஸ் இருக்குது சார். ஓ, Okay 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 sir.
ஆமாம், ஸ்மால், பெருசு, சின்னது. ஓகேவா ஜி? இது வந்து எல்லாவோட பெருசு பாருங்க ஜி.
ஓ, இது பெரிய வேலுங்க.
ஆமாம், 90 ரூபா தான்.
90 ரூபாவா சார்?
ஆமாண்ணா ஜி.
ஓ
இந்த பாருங்க.
சார், உண்மையாகவே செம்ம சூப்பராக இருக்குது சார். 90 ரூபா. இதெல்லாம் பாருங்கள், கார் டேஷ்போர்டில் வச்சுக்கலாம். உண்மையாகவே நான் வந்து sowcarpet டையில் பார்த்ததில் கீ செயினில் இந்த மாதிரி இம்போர்ட்டட் ஐட்டம் குவாலிட்டியான கீ செயின் நம்ம ஷாப்பில் தான் சார் இருக்குது.
ஆமாம் ஜி.
உண்மையாகவே பெஸ்ட்டாக வேறு எங்கேயுமே இல்லை சார்.
இதே அப்புறம் இம்போர்ட்டட் பவுச் பாருங்க ஜி.
ஓ, பவுச் இருக்குது சார்.
ஆமாம் ஜி.
ஓகே.
கீ செயின் இந்த பாருங்க ஜி.
ஓ சார், இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ, இங்கே 75 ரூபாங்க.
75 ரூபா, 85 ரூபா.
இங்கே பாருங்கள்.
ஆனால் அது ஃபுல் இம்போர்ட்டட், சாதா கிடையாது.
ஓ, ஓகே ஓகே சார்.
ஓகே,
செம்ம சூப்பராக இருக்குது சார். கீ செயினில் பவுச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
நிறைய டிசைன் இருக்குது ஜி அதில். இந்த பாருங்க, ஒன்.
ஓ, இன்னைக்கான இது எவ்வளோ சார்?
இது 75 ரூபா.
75 ரூபா தான்.
ஆமாண்ணா, 75.
ஓகே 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 ஓகே.
இது 90 ரூபா.
90 ரூபாய். இருங்க சார், அப்படியே இருங்க சார்.
ஆமாம்,
ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
இதில் பாருங்க ஜி, இதில் இது ஜிகினா இருக்கே ஜி உள்ள, அதனால தான்.
ஓ, ஜிகினாவும் இருக்குது.
ஆமாம் G.
Okay sir, okay sir.
இதில் இது இன்னொரு இருக்குது 90 ரூபா.
ஓ, இது 90 ரூபாவா சார்?
ஆமாம், அதில் மேலே இது வேறு ஜி, லவ்.
சார் எல்லாமே செம்ம கலெக்ஷன் சார். ஓ, காட்டுங்க சார். பவுச்சிலே பாருங்கள், இந்த மாதிரிலாம் எங்கெங்கே இருக்குது. செம்ம குவாலிட்டிங்க. அதேமாதிரி குவான்டிட்டியும் அதிகமாக இருக்குது.
இந்த மாதிரி பாருங்க, இது Spinner type.
ஓகே. ஓ, இது செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இந்த பாருங்க, இது 105 ரூபா ஜி.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்? 105 ரூபாங்க பவுச்சு.
ஆமாண்ணா,
ஓகே ஓகே. எல்லாமே ஜிகினா வச்சது, ஸ்டோன் வச்சது, அதான் ரொட்டேஷன்.
ஆமாம், ஸ்பின்னர் ஸ்பின்னர் இருக்கே. ஆமாம் ஜி, இந்த எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் ஜி.
ஓகே, செம்ம சூப்பர் சார். ஓ, இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டமா சார்?
ஆமாம், இந்த மாதிரி ஐட்டம் பாருங்க, டசன் 264 ரூபா டசன்.
கீ செயினில். ஓ, ஏங்க இங்கே பாருங்க, ஃபேன்சி ஐட்டங்க கீ செயின்.
இதில் நிறைய டிசைன் இருக்கே ஜி.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 264 டசன், 264 டசன்.
264. ஓகே, 264 ரூபா.
ஆமாம், இதில் நிறைய டிசைன் இருக்குது.
ஓகே ஓகே. ஓ
இது விட்டா இந்த பாருங்க, ரப்பர் பெல்ட் வச்சது இருக்கு.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது 192.
192. ஓகே ஓகே, செம்ம சூப்பர் சார்.
ஆமாம், நிறைய டிசைன் இருக்குது அதில். இது பாருங்க, கிளாஸில் இருக்கு 84.
ஓ ஓ, 84 ரூபா.
இதில் 84ல இருக்கே, 72 இருக்கே, 96 இருக்கே.
ஓகே ஓகே.
நிறைய வெரைட்டி இருக்குது ஜி இதில்.
பாருங்கள், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது ஃபேன்சியில்.
இது எல்லாமே பாருங்க ஜி. இது வந்து மீடியம் சைஸ் ரப்பர் 108 ரூபா தான் டசன்,
ஓ, மீடியம் சைஸ் ரப்பர் 108 ரூபா தான். அப்போ இந்த எவ்வளோ சார் பீஸு?
9 rupees piece.
ஓ, 9 ரூபாங்க. பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
நிறைய வெரைட்டி இருக்கு.
பொம்மை படம்.
எல்லா பொம்மை, மினியோனு, லவ் எல்லாமே இருக்குது.
ஓ, எல்லாமே இருக்குது சார்.
ஹலோ கிட்டி. இது விட்டா அந்த பாருங்க, இந்த மாதிரி பாஸ்கெட்டு.
ஓ, இதுவுமே இருக்குது சார்.
ஆமாம், 192 டசன். சோட்டா பீம், ஸ்பைடர்மேன்,
ஓ ஓ, ஒன் ஒன். ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இதில் நிறைய இருக்குது ஜி. பிக்காச்சு இருக்கு பாருங்க, பிக்காச்சுனா இது டோரிமோனு
கிட்டாச்சா சார்? ஓ, கிக்காச்சு ஒன். ஓகே ஓகே. ஓ சார், செம்ம சூப்பராக இருக்குது சார்.
நிறைய
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது சார் நம்ம கடையில். அதுவும் ஃபேன்சி ஐட்டத்துலேயே கீ செயின்லாம் இருக்குது.
ஜி. அடுத்த ஐட்டம் இந்த பாருங்க, ரப்பரில் ஒரு ஐட்டம், சூப்பர் ஐட்டம், 65 ரூபா பீஸு.
ஓ, 65 ரூபா சார்.
ஆமாம், உள்ளே வந்து 9 மாதிரி இருக்குது பாருங்க.
ஓ, பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
நிறைய டிசைன் இருக்கு.
ஓ, இங்கே பாருங்கள், செம்ம டிசைனு கீ செயினில்.
மிக்கி மவுஸு.
ஓ, மிக்கி மவுஸு.
ஆமாம், எல்லாமே வரும் ஜி இதில்.
இங்கே பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குதுங்க. 65 ரூபா தாங்க ஒரு பீஸு. உண்மையாகவே நம்ம ஷாப்பில் வந்து குவாலிட்டியான ஐட்டம் சார். உண்மையாகவே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ரொம்ப நாளும் நீடிச்சு உழைக்கும் சார்.
இந்த மாதிரி பாருங்க டோர். இது வந்து டோல் ஐட்டம் தான் பாருங்க.
ஓ, டாலில் கீ செயினில் பாருங்கள், டால் ஐட்டம்.
கீச்சனில் காரில் வச்சுக்கலாம், வீட்டில் ஷோகேஸு எல்லாமே.
ஓ, தொங்க விட்டுக்கலாம்.
ஆமாம், இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது சார்.
ஓகே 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 சார். இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது வந்து 100 ரூபா ஜி.
100 ரூபா. ஓகே ஓகே.
கம்மி ரேட்டில் இருக்குது, 65ல இருக்குது. அதோட கம்மியில் வேணும்னு சாதா இந்த பாருங்க, ஸ்டார்டிங் 156 டசன், 156, 13 ரூபா பீஸ்.
ஓ, 1250 பாருங்கள். ஓ, இது 156 ரூபாவா சார்?
ஆமாம், டசன்.
ஓ, 13 ரூபா தாங்க பீஸு.
ஆமாண்ணா, நிறைய வெரைட்டி இருக்குது இந்த பாருங்க.
செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், 13 ரூபா ஒரு பீஸு. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது சார். பாருங்கள் மக்களே, செம்ம குவாலிட்டியான ஐட்டம். அதுவும் குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா எக்கச்சக்கமாக இருக்குது.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே ரொம்ப பெஸ்ட்டான ஷாப்புங்க. குவாலிட்டி அண்டு குவான்டிட்டியில் ரொம்ப பெஸ்ட்டாக இருந்திருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக வீடியோ வரும். Thank.